வணக்கம். வேத ஜோதிடத்தின்படி இது ஒரு முக்கியமான நிகழ்வாகும். ஏனெனில் தூதுவர் என்று அழைக்கப்படும் புதன் தகவல் தொடர்பு மற்றும் திறமையின் கிரகம். அவர் செவ்வாயின் அதிபதியான மேஷ ராசியில் நுழையப் போகிறார். அத்தகைய சூழ்நிலையில் புதன் பெயர்ச்சி மிகவும் முக்கியமானது. புதன் கிரகத்தைப் பற்றி நாம் விவாதித்தால் 9 கிரகங்களில் புதன் கிரகம் இளவரசன் என்று அழைக்கப்படுகிறது. ஜாதகத்தில் தாங்கள் அதிபதி இருக்கும் வீடுகளுக்கும் தகுந்தாற்போல் பலன்களைத் தரவல்லவை. அசுபமான வீடுகளில் அமர்ந்து கொடுமையான கிரகங்களுடன் தொடர்பு வைத்திருந்தால் அது அசுப பலன்களைத் தரும். மறுபுறம் சுப வீடுகளில் சுப கிரகங்கள் இருந்தால் அது மிகவும் நல்ல பலன்களைத் தருகிறது. புதன் பேச்சின் காரணி. இது புள்ளியியல் திறனை வழங்குகிறது. அவை உங்கள் வாழ்க்கையில் தர்க்கரீதியான மற்றும் விரைவான பதில்களையும் தருகின்றன. புதன் ஆதிக்கம் உள்ளவர்கள் நகைச்சுவை நிறைந்தவர்கள். அவர்களின் வயதை விட இளமையாக பாருங்கள். இது உங்களை உடல் ரீதியாக விட மனரீதியாக வேலை செய்ய வைக்கிறது. எந்த வேலையும் அவர்களுக்கு கடினமாக இல்லை. அவர் எந்த ஒரு பணியையும் ஒரு துப்பியின் துளியில் தீர்க்க முடியும். அவர்கள் தீவிரம் கொண்டவர்கள் மற்றும் ஒவ்வொரு பணியையும் விரைவாக முடிக்க முடியும். புதன் ஆதிக்கம் செலுத்தும் நபர் தனது பேச்சால் யாரையும் பாதிக்கலாம். வணிகத்திற்கும் புதன் பொறுப்பு. அத்தகைய சூழ்நிலையில் ஜாதகத்தில் புதன் கிரகத்தின் சாதகமான நிலை மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. மிதுனம் மற்றும் கன்னி ஆகிய இரண்டு ராசிகளுக்கும் அதிபதியான புதன் கன்னி ராசியில் சில புள்ளிகளில் உயர்ந்த நிலையில் இருப்பதாகவும் குருமீனத்தில் மிகக் குறைந்த ராசியில் இருப்பதாகவும் கருதப்படுகிறது. மார்ச் 26, 2024 அன்று அதிகாலை 2:39 மணிக்கு புதன் குருவுக்கு சொந்தமான மீனத்தில் இருந்து வெளியேறி செவ்வாய்க்கு சொந்தமான மேஷ ராசியில் நுழைகிறார். இந்த மேஷத்தில் புதன் கிரகம் ஏப்ரல் 2, 2024 அன்று அதிகாலை 3:18 மணிக்கு அதன் வக்ர நிலையில் தொடங்கும். இந்த வக்ர நிலையில் ஏப்ரல் 9, 2024 வரை இந்த ராசியிலிருந்து ஏப்ரல் 9, 2024 அன்று மதியம் பிற்பகல் 10:06 மணிக்கு மீன ராசிக்கு திரும்பும். அதன் பிறகு மீண்டும் மே 10, 2024 அன்று பிற்பகல் 6:39 மணிக்கு மணி முதல் மேஷ ராசியில் நுழைவார். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் மூன்றாவது மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் லக்கினம் அதாவது முதல் வீட்டில் இருக்கும். மேஷ ராசியில் புதன் பெயர்ச்சி போது உங்கள் எல்லா வேலைகளிலும் வெற்றியைப் பெற நீங்கள் நிறைய முயற்சிகளை எடுக்க வேண்டியிருக்கும். உங்கள் உடல் வலிமையால் நீங்கள் நிறைய செய்ய முடியும் மற்றும் நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்கிறீர்கள். உங்கள் முடிவெடுக்கும் திறன் மிகவும் வலுவாக இருக்கும் மற்றும் இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கும் எந்த முடிவுகளும் எதிர்காலத்தில் உங்கள் வெற்றிக்கு வழிவகுக்கும்.
நீங்கள் அதீத நம்பிக்கைக்கு ஆளாகாமல் இருக்க வேண்டும் மற்றும் உங்கள் உடன்பிறந்தவர்கள் மற்றும் நண்பர்களிடம் அப்பட்டமாக பேசுவதை தவிர்க்க வேண்டும். உங்கள் சகோதர சகோதரிகளிடமிருந்து முழு ஆதரவை பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் உடல்நலம் தொடர்பான பிரச்சினைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். இந்த பெயர்ச்சி திருமண வாழ்க்கைக்கு மிகவும் சாதகமான பலன்களைத் தரும். உங்கள் உறவில் காதல் நிச்சயம் அதிகரிக்கும். நீங்களும் உங்கள் வாழ்க்கைத் துணையும் ஒருவரையொருவர் வெளிப்படையாக பேசுவீர்கள். அது உங்கள் மனதில் உள்ள விரிசல்களை நீக்கி உங்கள் உறவு மலரும். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு புதன் 2 மற்றும் 5ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த உங்கள் ராசியிலிருந்து 12ஆம் வீட்டில் இருக்கும். இந்த பெயர்ச்சியின் தாக்கத்தால் எதிர்பாராத வகையில் உங்கள் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. வங்கிகளில் இருந்து பணத்தை எடுத்து சில சிறப்பு நோக்கங்களுக்காக பயன்படுத்தலாம் என்பதால் வங்கி இருப்பு ஓரளவு பலவீனமாக இருக்கும். வீட்டில் ஒருவரின் நோய்க்காகவும் பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். படிப்புக்காக வெளியூர் செல்ல நினைத்தால் இப்பணியில் வெற்றி பெறலாம். திருமணமானவர்கள் தங்கள் குழந்தைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்புவதில் வெற்றி பெறலாம். உங்கள் கல்வியில் நீங்கள் விரும்பிய முடிவுகளைப் பெறுவீர்கள். இது எதிர்காலத்தில் நல்ல கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை பெற வழிவகுக்கும். மேஷராசியில் புதன் பெயர்ச்சி போது சமூகத்தில் உங்கள் பெயர் உயரும். உங்கள் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த நேரத்தில் உங்கள் காதல் வாழ்க்கையில் கடினமான சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் இந்த நேரத்தில் உடல்நலம் தொடர்பான பிரச்சினைகள் உங்களை தொந்தரவு செய்யும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் முதல் மற்றும் 4ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சி போது உங்கள் ராசியிலிருந்து 11வது வீட்டிற்குள் நுழைகிறது. இதன் காரணமாக உங்கள் நிதிநிலை வலுவாக இருக்கும். நீங்கள் வியாபாரம் செய்தால் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றி மற்றும் வணிக லாபம் காரணமாக உங்கள் நிதிநிலை பலப்படும். உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் அறிவை நீங்கள் நன்றாக பயன்படுத்துவீர்கள் மற்றும் அதிலிருந்து நிதி நன்மைகளை பெறலாம். உயர் அதிகாரிகளுடன் நல்லுறவால் ஆதாயம் அடைவீர்கள். உங்களின் பேச்சுத்திறன் மற்றும் தகவல் தொடர்பு பாணி உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு அப்பாற்பட்ட நன்மைகளை தரும். உங்கள் காதல் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்கும் மற்றும் உங்கள் காதலியை மகிழ்விக்க முடியும். உங்கள் காதல் வாழ்க்கை புதிய ஆற்றலை பெறும் மற்றும் உங்களுக்கிடையேயான நெருக்கமான உறவுகள் அதிகரிக்கும். உங்கள் மனதில் உள்ள அனைத்தையும் ஒருவருக்கொருவர் நன்றாக பகிர்ந்து கொள்வீர்கள். மேஷராசியில் புதன் பெயர்ச்சி போது நீங்கள் சில வணிகர்கள் மற்றும் நல்ல செல்வாக்கு உள்ளவர்களுடன் நட்பு கொள்வீர்கள் மற்றும் உங்கள் நட்பு வட்டமும் அதிகரிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு சொத்து வாங்க முயற்சி செய்யலாம். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு புதன் 12ஆம் மற்றும் 3ஆம் வீட்டிற்கும் அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 10ஆம் வீட்டிற்குள் நுழைவார். இந்த காலகட்டத்தில் உங்கள் அறிவுத்திறன் வளரும் மற்றும் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். உங்களில் நிபுணத்துவத்தின் தரம் அதிகரித்து உங்கள் தொழிலில் நல்ல வெற்றியை அடைய முடியும்.
உங்கள் மேலதிகாரிகள் உங்கள் பணியில் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள். எனவே உங்களுக்கு பதவி உயர்வு வழங்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதேனும் அரசுத் துறையில் பணிபுரிபவராக இருந்தால் வேறு இடத்திற்கு மாற்றவும் முடியும். உங்கள் வேலையில் கொஞ்சம் கவனம் செலுத்தி ஒவ்வொரு நிமிட பிரச்சனையையும் புரிந்து கொண்டு வேலை செய்ய வேண்டும். பணியிடத்தில் மனச்சோர்வை தவிர்த்து விடாமுயற்சியுடன் தீவிரமாக வேலை செய்யுங்கள். மேஷ ராசியில் புதன் பெயர்ச்சி போது குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் பெற்றோரின் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் அனுசரணை உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் செய்தால் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி காண்பீர்கள். திறமையான நிபுணராக உங்கள் திறமையை வெளிப்படுத்துவதில் நீங்கள் வெற்றியடைவீர்கள் மற்றும் உங்கள் பணியிடத்தை சிறந்த முறையில் ஒழுங்கமைப்பதில் இந்த நேரத்தை நன்றாக பயன்படுத்துவீர்கள். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதன் 2ஆம் மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியிலிருந்து 9ஆம் வீட்டில் நுழையும். நீண்ட பயணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அந்த பயணங்கள் சில புதிய நண்பர்களை உருவாக்கும். இது உங்கள் மகிழ்ச்சிக்கு காரணமாக இருக்கும். உங்கள் திட்டங்கள் வேகம் பெறும் மற்றும் உங்கள் வேலையில் நல்ல வெற்றியைப் பெறுவீர்கள். நீங்கள் முன்பு செய்ய தயங்கிய காரியம் இப்போது தொடங்கும். இது உங்களுக்கு நல்ல வெற்றியை தரும் மற்றும் உங்கள் நம்பிக்கையும் அதிகரிக்கும். நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் அழகான இடங்களை பார்வையிடலாம் மற்றும் பொழுதுபோக்கு வழிகளையும் காணலாம். இந்த நேரத்தில் உங்கள் எதிர்காலத்தை நன்கு திட்டமிடலாம் மற்றும் இதற்கான முதலீட்டுத் திட்டத்தை எடுக்கலாம். மேஷ ராசியில் புதன் பெயர்ச்சி போது உங்கள் உடன் பிறந்தவர்களுடனான உங்கள் உறவு மேம்படும் மற்றும் உங்கள் தந்தையிடமிருந்து நல்ல அறிவைப் பெறுவீர்கள். சமூகத்தில் உங்கள் மரியாதை கூடும். கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் முதல் மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 8வது வீட்டில் நுழைவார். மேஷ ராசியில் புதன் பெயர்ச்சி போது கலவையான பலன்களைப் பெறுவீர்கள். பணியிடத்தில் ஏற்றத் தாழ்வுகள் இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் பணியிடத்தில் பணியின் அழுத்தத்தை நீங்கள் உணர்கிறீர்கள். உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களை பலிகடா ஆக்கும். எனவே நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மற்றும் உங்கள் வாழ்க்கை முறை மற்றும் உணவுப் பழக்கங்களில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த பெயர்ச்சி புதிய முதலீடுகளைச் செய்வதற்கு சாதகமாக இருக்காது. மாறாக உங்கள் வருமானத்தை அதிகரிக்க நீங்கள் ஒரு வழியைக் காணலாம் மற்றும் எங்கிருந்தோ எதிர்பாராத பண ஆதாயங்களைப் பெறலாம். உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி ரகசிய வழிகளில் பணம் சம்பாதிக்கலாம். இந்த பெயர்ச்சி உங்கள் தந்தையின் ஆரோக்கியத்திற்கு சற்று பலவீனமாக இருக்கலாம். எனவே அவரது உடல்நிலையில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 12ஆம் மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 7வது வீட்டில் நுழைகிறார். வணிக கூட்டாளர்களுடனான உங்கள் உறவுகள் பலப்படும். பரஸ்பர உறவுகளை வலுப்படுத்துவது உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். வெளிநாட்டு ஊடகங்கள் மற்றும் பிற நகரங்கள் அல்லது மாநிலங்களில் இருந்து உங்கள் வணிகத்திற்கான புதிய ஒப்பந்தங்களை பெறலாம் மற்றும் இந்த காலகட்டத்தில் உங்கள் வணிகம் லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் விதியின் முழு ஆதரவையும் நீங்கள் பெறுவீர்கள்.
இதன் காரணமாக உங்கள் நிலுவையில் உள்ள வேலைகள் முடிவடையும் மற்றும் சில புதிய வேலைகளிலும் நீங்கள் வெற்றியைப் பெறுவீர்கள். இந்த நேரத்தில் எதிர்காலத்தில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் சில வெளிநாட்டவர்களுடன் நீங்கள் உறவுகளை ஏற்படுத்தலாம். மேஷராசியில் புதன் பெயர்ச்சி போது இந்த காலகட்டத்தில் திருமணமாகாதவர்களுக்கு திருமண நற்செய்தி கிடைக்கும். நீங்கள் திருமணமானவராக இருந்தால் இந்த காலகட்டத்தில் உங்கள் திருமண உறவு வலுவடையும். உங்கள் முடிவெடுக்கும் திறன் மற்றும் புத்திசாலித்தனத்தால் ஈர்க்கப்பட்ட பலர் உங்கள் வேலையை பார்த்த பிறகு உங்களிடமிருந்து உதவியையும் நல்ல ஆலோசனையையும் பெற முயற்சிப்பார்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் சமூக அந்தஸ்து அதிகரித்து நீங்கள் முன்னேற்றம் அடைவீர்கள். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன் 8வது மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியிலிருந்து 6ஆம் வீட்டில் நுழைகிறார். இந்த நேரத்தில் நீங்கள் இரண்டு வகையான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். உடல்நலம் தொடர்பான பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். மேஷ ராசியில் புதன் பெயர்ச்சி உங்கள் பிரச்சனைகளை அதிகரிக்கக்கூடிய செலவுகள் அதிகரிக்கும். உங்களின் சொந்த வார்த்தைகளால் பலருடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். மேலும் சிலர் உங்கள் எதிரிகளாக மாறலாம். இந்த காலகட்டத்தில் வருமானத்தில் சில குறைவு ஏற்படலாம் மற்றும் நீங்கள் சில நிதி சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் பணியிடத்தில் உங்கள் மேலதிகாரிகளுடனான உங்கள் உறவுகளில் இந்த போக்குவரத்து சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. எனவே உங்கள் பங்கில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். யாருடைய சண்டை முதலியவற்றிலும் ஈடுபடக்கூடாது. உத்தியோகத்தில் உங்களின் பதவி உயர்வு முன்னேறலாம். தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 7ஆம் மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியிலிருந்து 5ஆம் வீட்டில் நுழைகிறது. உங்கள் வருமானத்தில் தொடர்ச்சி இருக்கும். உங்கள் திட்டங்கள் நிறைவேறும். வியாபாரத்தில் சாதகமான மாற்றங்களுக்கான நேரம் இது. நீங்கள் எங்கு வேலை செய்தாலும் உங்களுக்கு நல்ல பாராட்டும் மரியாதையும் கிடைக்கும் மற்றும் சமூகத்தில் உங்கள் மரியாதை அதிகரிக்கும். இதன் காரணமாக உங்கள் வேலையில் ஆர்வமும் இருக்கும். நீங்கள் மார்க்கெட்டிங் தொடர்பான பணிகளைச் செய்தால் மேஷ ராசியில் புதன் பெயர்ச்சி நீங்கள் சிறப்பான வெற்றியைப் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் பெரிய வணிக நிறுவனங்களுடன் தொடர்பு கொள்ளலாம் மற்றும் அவர்களுடன் நல்ல உறவை வளர்த்துக் கொள்வீர்கள். மாணவர்கள் கல்வியை எளிதாகப் பெறுவார்கள் மற்றும் படிப்பில் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். திருமணமானவர்கள் குழந்தைகளால் மகிழ்ச்சி அடைவார்கள். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 6ஆம் மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சி போது உங்கள் 4ஆம் வீட்டிற்குள் நுழைவார். இந்த நேரத்தில் புதிய வாகனம் அல்லது சொத்து வாங்கலாம். சொத்து சம்பந்தமாக ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அது தீரும் வாய்ப்பு உள்ளது.
வாகனம் அல்லது வீடு வாங்க வங்கிக் கடனுக்கு விண்ணப்பித்திருந்தால் அதையும் பெறலாம். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் தாய் மற்றும் தந்தையின் ஆரோக்கியமும் முன்பை விட வலுவாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உறவினர்களுடனான உரையாடல்கள் மற்றும் தொடர்புகளின் காரணமாக உங்கள் வீட்டின் வளிமண்டலம் இலகுவாகவும் நன்றாகவும் இருக்கும். மேஷராசியில் புதன் பெயர்ச்சி உங்கள் பணியிடத்திலும் நல்ல வேலைகளைச் செய்வீர்கள். உத்தியோகத்தில் நல்ல பதவியைப் பெறுவீர்கள். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி பெறலாம். நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களைச் சுற்றியுள்ளவர்களை மிகவும் மகிழ்ச்சியாக வைத்திருப்பீர்கள். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 5வது மற்றும் 8ஆம் வீட்டிற்கும் அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 3வது வீட்டில் நுழையும். மேஷராசியில் புதன் பெயர்ச்சி போது உங்கள் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களிடமிருந்து கல்வியில் ஆதரவை பெறுவீர்கள். எந்தவொரு திடீர் பயணத்தையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அது நிதி இழப்பு மற்றும் சில உடல் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். எனவே தேவையற்ற பயணங்களை முடிந்தவரை தவிர்க்கவும். இந்த நேரத்தில் உங்கள் உடன்பிறந்தவர்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அத்தகைய சூழ்நிலையில் அவர்களுக்கு உதவுங்கள். உங்கள் வருமானம் உயரும் வாய்ப்புகள் இருக்கும். திருமணமானவர்கள் குழந்தைகளைப் பெற்ற மகிழ்ச்சியை பெறுவார்கள். குழந்தைகளுடன் உங்கள் உறவு மேம்படும். சமூக ஊடகங்கள் மற்றும் தகவல் தொடர்பு வழிகள் மூலம் நீங்கள் நல்ல தகவல்களை கேட்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் ஆர்வங்கள் எதையும் தொடரலாம். நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் அதிக நேரம் செலவிடுவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் நட்பு வலுவடையும். நீங்கள் சில புதிய நண்பர்களை உருவாக்கும் வாய்ப்பும் உள்ளது. இந்த நேரத்தில் அவர் சமூக ஊடகங்கள் மூலம் உங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் நட்பான நடத்தை உங்கள் தொழில் வாழ்க்கையில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு புதன் 4ஆம் மற்றும் 7வது வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியின் 2வது வீட்டில் நுழையும். நீங்கள் வியாபாரம் செய்தால் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களின் புதிய தொழில்நுட்பம் மற்றும் தொலைநோக்கு பார்வையால் உங்கள் வியாபாரத்திற்கு புதிய வேகத்தை வழங்குவீர்கள். உங்கள் வியாபாரத்தில் உங்கள் நண்பர்களின் ஆதரவையும் நீங்கள் பெறலாம். இதன் காரணமாக நீங்கள் அதை ஒரு புதிய நிலைக்கு கொண்டு செல்ல முயற்சிப்பீர்கள். மேஷராசியில் புதன் பெயர்ச்சி தாக்கம் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் அனுகூலத்தை தரும். உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே அர்ப்பணிப்பு உணர்வு அதிகரிக்கும். உங்கள் மனைவி உங்களுக்காக அர்ப்பணிப்புடன் இருப்பார் மற்றும் உங்களுக்கு எல்லா நேரத்திலும் உதவுவார். இந்த காலகட்டத்தில் உங்கள் மனைவியின் உடல்நிலை பலவீனமாகலாம். எனவே அவர்களை கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்ப வருமானமும் அதிகரிக்கும் மற்றும் பணத்தை சேமிப்பதிலும் வெற்றி பெறலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எங்காவது பணத்தை முதலீடு செய்யலாம். இது எதிர்காலத்தில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே அன்பு அதிகரிக்கும். ஒருவரையொருவர் ஆதரிக்கும் உணர்வு ஏற்படும். இந்த நேரத்தில் உங்கள் குடும்பத்திற்கு நல்ல நேரம் இருக்கும். அது உங்களுக்கும் மகிழ்ச்சியை தரும். எந்தச் சொத்தை வாங்கினாலும் விற்பதன் மூலமும் லாபம் பெறலாம்.